நாற்காலியில அமர்ற போல இந்த மாதிரி உட்காந்துக்கிறோம். வணக்கம். பதினான்காவது நாள் நாற்பத்தெட்டு நாள் சேலஞ்சில் நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம். யாரெல்லாம் இந்த நிகழ்வை வந்து, அதாவது என்னுடைய நேரடி ஒளிபரப்பை தவற விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்க, கால்களை வந்து நாம செவர் மேல சாஞ்சிக்குங்க. செவர் மேல சாஞ்சிக்கிட்டு கால்களை வந்து கால் விரல்களை தரையில அழுத்தம் கொடுத்து அமைதியா வைத்துக்கொண்டு பாருங்க, மூச்சு இழுத்து கீழே அமர்றோம். நாற்காலியில அமர்வது போல பாருங்க, நாற்காலியில அமர்வது போல இப்படி அமர்றோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. மெதுவா சப்போர்ட் பண்ணி மேல வந்துருங்க. கைகளை கரங்களை இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கீழே இறங்குறோம் மெதுவா. ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு. மூச்சு காற்றை இழுக்கும் பொழுது கீழே இறங்குறோம். நாற்காலியில அமர்ற போல இந்த மாதிரி உட்காந்துக்கிறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. மறுபடியும் மேல வந்துடும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இந்த மாதிரி ஒரு ஐந்து அல்லது ஆறு முறை நீங்க செய்யுங்க. இது உதாரணம் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரி, செய்து பாருங்க. இதை செய்யறதுனால உங்க வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் மற்றும் இடுப்பு பகுதி, பெல்விக் ரீஜன் இதெல்லாம் வந்து சரியா இயங்குறதுக்கு உந்துதலாக அமையக்கூடிய பயிற்சி. மற்றும் முட்டிக்கால்கள், முட்டிக்கால்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறுதியான தன்மையை கொடுக்கறதுக்கு உந்துதலாக அமையக்கூடிய பயிற்சி தான் இது. மீண்டும் பாருங்க. நன்றி, வணக்கம், பாய். நான் ojasja.